திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம். திருநெய்த்தானம். தற்போதைய மக்கள் வழக்கில் இத்திருத்தலம் தில்லைஸ்தானம் என்று வழங்கப்படுகிறது. இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயர் நெய்யாடியப்பர் கிருதபுரீஸ்வரர். அம்பாளின் திருநாமம் பாலாம்பிகை. இத்திருத்தலத்தில் சரஸ்வதி, காமதேனு, கௌதம முனிவர், சம்பந்தர், அப்பர், சுந்தரர், சேக்கிழார் ஆகியோர் வழிபட்டு எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெற்றதாக வரலாறு கூறுகிறது. சப்தஸ்தான தலங்களில் இதுவும் ஒன்று. முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் பசு ஒன்று தினமும் தன் பாலை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சொரிவதை வழக்கமாக கொண்டிருந்தது. தினமும் இவ்வாறு பாலை சொரிவதால் வெயிலுக்கும் மழைக்கும் அந்த பால் முழுவதும் நெய்யாக மாறியது. ஒரு நாள் அந்த மாடு மேய்க்கும் சிறுவன் மறைந்திருந்து இச்செயலை பார்க்கும் பொழுது அந்த பசு மறைந்து விட்டது. காமதேனுவே பசுவாக வந்து பால் சொரிந்த விஷயம் அவனுக்கு தெரியவில்லை. அவன் உடனடியாக இதனை ஊரில் உள்ள பெரியவர்களிடம் கூறினான். மக்கள் அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது நெய்யுக்கடியே சிவலிங்கம் இருந்ததை கண்டார்கள். உடனடியாக இச்செய்தி மன்னனுக்கும் தெரிவிக்கப்பட்டது. சிவபக்தனான அவன் எம்பெருமானுக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகமும் செய்து தினமும் நெய்யினால் அபிஷேகம் செய்ய ஏற்பாடு செய்தான். இன்றும் சிவனுக்கு நெய்யினால் அபிஷேகம் நடைபெறுகிறது. எனவே இறைவன் நெய்யாடியப்பர் என அழைக்கப்படுகிறார். இத்திருத்தலத்தில் ஞானசம்பந்த பாடியருளிய தேவாரத்தில் பாடலை நாம் பார்க்கலாம். பறையும் பழி பாவம் படுதுயரும் பலதீரும் பிறையும் புனலறவும் படு சடையம் பெருமானூர் அறையும் புனல் வருகாவிரியலை சேர்வடகரை மேல் நிறையும் புனை மடவார்வயில் நெய்த்தானம் எனீரே.
காவிரி வடகரை மேல் உள்ள எம்பெருமானின் நெய்த்தானம் என்ற பெயரைச் சொல்லுமின். அவ்வாறு பெயரை கூறினாலே நமக்கு ஏற்பட்ட பழி பாவங்கள் எல்லாம் தீரும். ஆரவாரத்துடன் வரும் புனலின் அலைகள் சேரும் காவிரி வடகரையில் விளங்கக்கூடிய பிறையை, கங்கையை, அரவம் ஆகியவற்றை தனது சடையில் சூடிய எம்பெருமான் எழுந்திருக்கக்கூடிய கற்பு நெறியில் இருந்து இருக்கக்கூடிய மகளிர் வாழக்கூடிய அந்நெய்த்தானத்தின் ஊரை சொல்லுமின். அவ்வாறு கூறினால் பழி பாவங்கள் அனைத்தும் நீங்கும். மத்தம் அழி சித்தத்திரை மதியில் அவர் சமணர் புத்தரவர் சொன்னம் மொழி பொருளா நினையேன்மின் நித்தம் பயில் நிமலன் உரை நெய்த்தானம் தேத்தும் சித்தம் உடை ஆடியாருடல் சேரு நோயடையாவே. சித்தத்தில் செருக்குடையவரும் சிறிதும் மதியில்லாதவரும் ஆகிய சமணர்களும் புத்தர்களும் கூறும் பொருளற்ற உரைகளை ஒரு பொருளாக நினையாதீர். நாள்தோறும் நாம் பழகி வழிபடுமாறு குற்றமற்ற எம்பெருமான் சிவபெருமான் உறையும் நெய்த்தானத்தை வணங்கி போற்றுங்கள். அந்த சித்தத்தை உடைய அடியவர்களுக்கு உடலை துன்புறுத்தும் நோய்கள் அடையாது. நாமும் நெய்யாடியப்பர் திருத்தலத்திற்கு சென்று அவரை வணங்கி அருள் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.